ஸோ வணக்கம் மக்களே. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம எப்படி ஒரு சுவையான ஒரு கார சட்னி தான், அந்த கார சட்னி பார்த்திங்கன்னா மிளகா சட்னி எப்படி செய்யுது தான் பார்க்க போகிறோம். அது பார்த்திங்கன்னா ஒரு இருபது வர மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம், இல்லை காஞ்ச மிளகான்னு சொல்லுவாங்க. ஸோ அதை ஒரு இருபது பருக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பூண்டு ஃபுல் சைஸ் எடுத்து நல்லா உரித்து வச்சுருக்கோம், தோல் உரித்து. அதுக்கு பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சை சைஸு புளி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு. இதுதான் இன்றைக்கி நம்ம கார சட்னிக்கு தேவையான பொருட்கள். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்க இருபது வரமிளகாவை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பூண்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த உப்பு சேர்த்துக்கலாம், தேவையான அளவு உப்பு. அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சை சைஸில் எடுத்து வச்சுருக்க புளியை சேர்த்துக்கலாம். இதை மிக்சியில் வச்சு நல்லா ஓட்டிக்க வேண்டியதான். இப்போ அரைச்சாச்சு. ஸோ நல்லா மழை மழைன்னு கொஞ்சம் நறு நறுன்னு அரைச்சிக்கலாம். ஸோ இந்த பதத்துக்கு நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வாணலில் ஒரு ரெண்டு அல்லது மூணு ஸ்பூன் விட்டுக்கலாம். ஸோ நல்லா எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம கடுகு போட்டுக்கலாம். ஸோ கூடவே கொஞ்சம் காஞ்ச கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா கடுகு பொரியுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்க மிக்சியில் அந்த பேஸ்ட்டை அதில் நம்ம போட்டுக்கலாம். தண்ணி சேர்க்க வேணாம். ஏற்கனவே நம்ம அந்த மிக்சியை இது பண்ணும்போது அதிலே நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி போட்டுக்கலாம், ஊற்றிக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஸோ இதை பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அந்த நம்ம ஏற்கனவே ஒரு மூணு நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தோம் பார்த்திங்களா, அந்த நல்லா வெந்த உடனே அந்த எண்ணெய்லாம் நல்லா மேலே வரணும். மேலே வந்துச்சுன்னா நம்ம இதுக்கு கார chatni ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் ஒரு நம்ம ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாலே நம்மளுக்கு சுவையான மிளகா chatni ரெடி நண்பர்களே. ஸோ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்திங்கன்னா. அப்படி வந்து அப்படி வந்துச்சுனாலே நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த எண்ணெய் எல்லாமே மேலே வெந்துட்டு நல்லா வரும். அந்த மாதிரி வந்துச்சுனாலே வெந்துச்சுன்னு அர்த்தம். அப்படி இல்லைனாலும் ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வேக விட்டிங்கனாலே நல்லா சுவையான chatni ரெடி ஆகிடும் நண்பர்களே. ஸோ நல்லா அந்த வரமிளகாவும் பூண்டு நல்லா வாசனை நல்லா நறுமணமாக இருக்குது. ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா சுவையாகவும் இருக்கும். நல்லா இட்லி chatni சப்பாத்தி கூட நல்லா தொட்டுக்கு சாப்பிட்லாம் நண்பர்களே. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். முக்கியமாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுறங்க நண்பர்களே. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம் வாங்க.